நாம எங்கேயோ நினைக்க அது எங்கேயோ போய் முடிஞ்ச மாதிரி ஆமா ஆமா.
ஃபியூச்சர் எல்லாம் நிறைய இருந்துச்சு.
என்னப்பா இப்படி வந்து நிக்கிற?
ஓகே, நல்லா இருந்தது. நல்லா இருந்தது.
திரும்பவும் பார்க்கணும் போல இருந்தது. கடைசி கட்டம் சேடா இருந்தது.
கூட்டிட்டு வா, கூட்டிட்டு வா வேண்டாம், நான் எங்கெல்லாம் போவேன்?
சூப்பர் படம் பண்ணா படம் தான்.
படம் சிறப்பா இருந்தது.
நீல கலர்ல நிக்கிற என்னோட பொண்டாட்டியையும் பக்கத்துல நிக்கிற
இந்த படத்துல நான் மட்டும் ஹீரோ இல்ல, அதுதான் ஹீரோ. உண்மையிலேயே அதை நான் இப்போ ஒத்துக்கொள்ள வேற லெவல்.
ஒத்துக்கொள்ளணும் வேணும் எடுக்கிறா.
சூப்பரா நடிச்சிருக்கிறீங்க, நல்லா வந்திருக்கு படம். இந்த கட்டி பிடிச்சி இது பண்ணக்குள்ள எனக்கு
மூச்சடங்கா இரவுகள் இந்த இண்டஸ்ட்ரியை புரட்டி போட போகுது.
நல்லா இருக்குது படம், எல்லாம் நல்லா இருக்குன்னு தான் சொல்லி கொண்டு போய்.
சாவகச்சேரி மண்ணில் வாழ்றவங்க எடுத்த படம்.
லோ வந்து நாங்கள் பாராட்டணும், அவருடைய டீமையும் பாராட்டணும்.
சமூகத்துக்கு என்ன சொல்ல வேணுமா சொல்லியிருந்தாங்க.
மியூசிக் நல்லா இருந்தது, பாட்டு சொல்லி வேலை இல்லை, அந்த மாதிரி இருந்தது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இந்த மீன் போன்றுதான் காதலும், காலம் போனால் நாறிவிடும்.
நல்லா நல்லா.
நாங்கள் இவ்வளோத்துக்கு வருமென்று எதிர்பார்க்கல, இப்படி படம் வெற்றியா வருமென்று எதிர்பார்க்கல.
என்னடி பழம் மாதிரி இருக்கான், போய் போய் மாமனை லவ் பண்ற?
பல திருப்புமுனைகள், எதிர்பாராத கதைக்களங்களுடன் சிறந்த நடிப்பு.
வணக்கம். யாழ்ப்பாணம் சாவச்சேரி பாலா திரையரங்கிலிருந்து jaffnabala. நாங்க இன்றைக்கே நீங்க வந்து நாங்கண்டா ஈழத்து முழு நீள திரைப்படமான மூச்சடங்கா இரவுன்னு சொல்லி ஒரு படம் ஒன்று இன்றைக்கு
திரையிடப்பட இருக்கின்றது.
மூச்சடங்கா இரவுகள் இயக்குனர் லோககாந்தன் கந்தசாமி அவருடைய இயக்கத்திலும் சுதர்சன் அவருடைய இசையிலும் அன்புமயில் அவருடைய தயாரிப்பிலும் இந்த படமானது இன்றைய தினம் திரையிட காத்திருக்கின்றது. இந்த பட சம்பந்தமான விடயத்தான் நாங்கள் இந்த வீடியோ பார்க்க போறோம். வாங்கோ காணொலிக்குள்ள போலாம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
படம் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப நல்லா இருந்தது.
உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் பிடிச்சிருந்துச்சு இதுல?
அதான் சொன்ன, என்னன்னு சொன்னா நான் நினைச்சு வந்தேன்னா எங்களுடைய யாழ்ப்பாணத்து தமிழ் மாதிரி சில படங்கள் ஆரம்பத்துல வந்த படங்கள் வந்து அந்த கதை பேச்சு ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்காது. ஆனால் இது மொழி நடையும் ஒலி நடையும் நல்லா இணைந்து நல்லா இருந்தது. கேட்க ரசிக்க பார்க்க நல்லா இருந்தது.
அதாவது என்னடா ஆரம்பத்துல இருந்து இறுதி வரையுமே எந்த இடத்துலயுமே தொய்வு இல்லை, அப்படியே.
ஓ, தொய்வு இல்லை. அதான் நாம எங்கேயோ நினைக்க அது எங்கேயோ போய் முடிஞ்ச மாதிரி ஆமா ஆமா ஆமா.
ஃபியூச்சர் எல்லாம் நிறைய இருந்துச்சு. ஓகேம்மா, ஓகேம்மா.
நினைச்சு பார்க்க முடியுது. ஓகே
அவர் நம்ம பக்கத்து ஊருக்கு வந்திருக்காங்க. நான் அவரை பார்க்க போறேன்.
இந்த மூச்சடங்கா இரவுகள் நாங்கள் எல்லாம் எதிர்பார்த்த விட மிகவும் சிறப்பாக வந்திருக்கு. நல்ல காட்சி அமைப்புகள், இசையமைப்புகள், பாடல் வேறு லெவல்.
கதையில உள்ள திருப்புமுனையில எதிர்பார்த்தீங்களா?
இல்லை, நாங்கள் இவ்வளோத்துக்கு வருமென்று எதிர்பார்க்கல. இப்படி படம் வெற்றியாக வருமென்று எதிர்பார்க்கல. நல்ல ஒரு இலங்கை தமிழ் சினிமான்ற
ஒரு பெரிய ரீச், ஒரு மைல்கல்.
வரலாற்றில் ஒரு
கதைக்களத்துக்கு டெக்னிக்கலி ப்ளே பண்ணிருக்கணும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நாங்கள் எதிர்பார்த்து வந்தது வேறு, ஆனால் படம் முடிஞ்சா நல்ல ஒரு
நன்றி.
யாரா நீ? டேய், என்ன பண்ற? டேய், என்ன விடுடா, போடா. அங்கிள், எழுப்புங்க அங்கிள். பாத்து பாத்து ஒண்ணும் இல்ல. போடா. ஏய் யாரு நீ? உன் அப்பனை ஒருத்தன் அடிச்சு கொண்டிருக்கான். போடி.
உங்களுக்கு ஒன்றும் ஆகலப்பா. வாங்கப்பா, நாங்க போவோம்.
நல்லா நல்லா.
மனுஷி இல்லையா அல்லது
உங்களுக்கு இல்ல தானே? அப்ப நான் தானே போட்டு தரணும்.
சூப்பர் படம் வேண்டா, படம் தான்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
என் கூட வா வாவ.
நீங்க லைப்ரரியில இருக்கீங்கன்னு சொன்னாங்க. அங்க வந்து அங்கேயும் உங்களை பார்க்க முடியல. நீங்க இங்க இருக்கீங்கன்னு சொன்னாங்க. இங்கேயும் யாரும் உங்களை தெரியலன்னு சொன்னாங்க.
என் கூட வா. வாவ.
நெஞ்சுக்குள்ள நீதான் புள்ள, உன்னை விட யாரும் இல்ல.
வாழ்த்துக்கள். நல்லா இருக்கு.
நல்ல படம்.
நீங்க லைப்ரரியில இருக்கீங்கன்னு சொன்னாங்க. அங்க வந்து அங்கேயும் உங்களை பார்க்க முடியல. நீங்க இங்க இருக்கீங்கன்னு சொன்னாங்க. இங்கேயும் யாரும் உங்களை தெரியலன்னு சொன்னாங்க.
படம் எப்படி?
ஓகே, நல்லா இருந்தது படம். இசையெல்லாம் நல்லா இருந்தது. அமைப்பு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
நாம போட்ட பாதையே நானும் தானே பார்ப்பமே. நிலையம் இன்னும் இருக்குதா இல்ல போவோம் நீ மாறியா.
அந்த மாதிரி நல்லா இருந்தது. எல்லாரும் நல்லா நடிச்சிருக்கீங்க. மியூசிக் நல்லா இருந்தது. பாட்டு சொல்லி வேலை இல்லை, அந்த மாதிரி இருந்தது. காட்சி அமைப்புகள் சூப்பர்.
நடிப்பு
அன்பனா பெஸ்ட். நான் நினைக்கல இப்படி நடிப்பாரு, நல்லா நடிச்சிருக்கு. அவரை மட்டும் சொல்லல, எல்லாரும் நல்லா அந்த ஹீரோயினா நடிச்ச பொம்பளை எல்லாரும் நல்லா சொல்லவே இல்லை, அந்த மாதிரி இருந்தது.
எவ்வளவுக்கு எவ்வளவு செத்து போய் வாழ்ந்தடி.
எப்படி இருக்கு சொல்லுங்க. நல்லா இருக்கு.
எதிர்பார்த்தோட நல்லா இருக்கு படம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இன்னொன்று சொல்லலாம், இன்னொருக்கா பார்க்கணும்.
படம் சிறப்பா இருந்தது.
இன்னொருக்கா வந்து பார்க்க.
இன்னொருக்கா தியேட்டர்ல பார்க்கணும்.
பரவாயில்லையா? என்னாச்சு? உடம்பு சரியில்லையா?
இல்ல, லேசா தலைவலிக்குது. கொஞ்ச நேரத்துல சரியாயிடும்.
படம் சிறப்பாக இருந்தது. திருப்பி ஒருக்கா பார்க்கணும் மாதிரியான ஒரு இது இருக்கு. யதார்த்தமாக கதையாக அமைந்தது. சமூகத்துக்கு என்ன சொல்ல வேணுமா சொல்லியிருந்தாங்க. சிறப்பு. முடிவு என்ன எங்க நல்லா இருக்குது. நாங்கள் வேறு மாதிரி யோசிச்சது அது வேறு மாதிரி வந்து முடிச்சு.
என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? ஐயோ ஐயோ, எப்படி ஐயோ,
நல்லா இருந்தது. திரும்பவும் பார்க்கணும் போல இருந்தது. கடைசி கட்டம் சேடா இருந்தாலும் நல்லா இருந்தது.
நல்லா. Thank you.
தேவதை மொழியவா, நான் தேடிய மண்வெளியே வா.
ஆனா படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பர் சூப்பர், உண்மையா சூப்பர்.
நல்லா இருக்கு.
உண்மையா நல்லா.
பார்த்தீங்கன்னா படத்தின் தயாரிப்பாளருடையும் இயக்குநர்கள் வந்து இந்த படம் எடுத்து பாருங்க.
வணக்கம். என்னென்னா லோகாந்தல்ல மூச்சடங்கா இரவு இந்த திரைப்படம் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். உண்மையில படம் வந்து உண்மையில ஐயோ, ஒரு திரைப்படத்தை வந்து
சவுண்டா திரும்ப
ஒரு திரைப்படத்தை வந்து தயாரித்து திரையரங்கு கொண்டு வர்றது பெரிய ஒரு வெற்றி. அந்த அடிப்படையில் லோகாந்தன் நாங்கள் பாராட்டணும், அவருடைய டீமையும் பாராட்டணும். இதில் வந்து பாடல்கள் நல்லா இருக்குது. உண்மையில ஒரு ஒட்டுமொத்தமாக பார்க்கக்குள்ள அவருடைய முயற்சிக்கு நாங்கள் பாராட்டுறோம்.
உங்களோட மாணவன் தான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ஓ ஓ சந்தோஷமா இருக்கு. நிச்சயமாக அவருடைய முயற்சிக்கு வாழ்த்துக்கள். ஏன்னு சொன்னால் இவ்வளவு கஷ்டப்பட்டு அதை திரைக்கு கொண்டு வரன்றது பெரிய ஒரு விஷயம். அந்த அடிப்படையில பாலா திரையரங்கு கொண்டு வந்திருக்க அந்த வகையில பாராட்டுகள்.
நீங்களும் படத்தை நடிச்சிருக்கீங்க, படம் எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் பார்த்துருக்கீங்க, சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் ஷோ நான் இன்னும் பார்க்கல, இனி தான் பார்க்க போறேன். இது சாவச்சேரி மண்ணில் வாழ்றவங்க எடுத்த படம். நிறைய பேர் இதில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. என்ன நானும் சாவச்சேரியில் பிறந்த ஒரு கேர்ள் தான். அதனால் என்னையும் அவங்களோட டீமில் சேர்த்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். வேறு யாருக்குள்ள அவங்க வேணும்னா எடுத்திருக்கலாம். அவங்கள என்னையும் ஒரு தங்கச்சியாக நினைச்சு இந்த டீமில் சேர்த்ததுக்கு லோகாந்தன் அண்ணாக்கு நன்றி சொல்லணும்.
ஹீரோயின் ஃப்ரெண்டா வாரீங்க.
மற்ற படங்கள்ல நடிச்சிருக்கேன். என்ன இந்த டீமோட நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறேன். நல்ல ஒப்பீனியன் சொல்லியிருக்காங்க. நாங்கள் இன்னும் வளர்றதுக்கான ஒப்பீனியன் சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்த படங்களில் அவங்க அவங்க ஆசைப்படுற மாதிரி செஞ்சு கொடுப்பாங்கன்னு நம்புகிறேன். நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னா பாலா திரையரங்க உரிமையாளர் அவருடைய காட்சி பார்ப்போம். வணக்கம் அங்கள், எப்படி படம் பார்த்தீங்களா?
வணக்கம். நான் இப்போ தான் வந்திருக்கேன், இதுதான் பார்க்க போகிறேன்.
ஆ ரைட்டு.
படம் கொஞ்சம் நல்லா இருக்குது, படம் எல்லாம் நல்லா இருக்குன்னு தான் சொல்லி கொண்டு போயினேன்.
இப்போ எங்கட ஒரு முழுநீள திரைப்படத்துக்கு இப்படி வேற பார்த்தீங்களா?
ஓ, இன்னும் இருக்குது, இன்னும் இருக்குது. இப்போ குட்டி நீ வளர்ந்து பெரிய படித்து கிடிச்சு எல்லாம் வர முன்னேறி வரும்.
ஆமாம், இன்னும் முன்னேறி வரும்.
இன்னொரு 5 ஆண்டுகள் செல்லும்.
ஓகே, இந்த
அது இந்தியாவை நாங்கள் எதிர்பார்க்க தேவை. கலைஞர் எல்லாம் எங்களே இடத்துல கன கலைஞர்கள் இருக்கிறார். எல்லாம் நல்லா வந்தால்
உண்மையாக சொல்லப்போனா நான் பார்த்தேன் இந்திய சினிமா கூட ஒரு ஆரம்பத்துல இருந்து முடிய வரையுமே எந்த வித தொய்வுமே இல்லாம கதைக்களம் சும்மா அந்த மாதிரி இருந்ததுக்கு.
நல்லா நல்லா இருக்குது. இனி இந்த பாட்டுகள் எல்லாம் போடைக்க பழைய பாட்டு இந்த மெட்டுகள்லாம் போடுவோம். இப்போட்ட டங்கு டிங்கு வேண்டாம்.
ரைட்டு, ஓகே. பார்த்து கொண்டார்கள் நீங்கள் வந்து கட்டாயம் பாருங்க. எங்களோட ஈழத்து படைப்பு உண்மையில வேற லெவலில் வந்திருக்கு. எல்லாமே வந்து கட்டாயம் பாருங்க.
இந்த திரைப்படத்தினுடைய இணை இயக்குனராகவும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல பணியாற்றிய MSK Srikaran கேட்போம். எப்படி சந்தோஷமா இருக்கு ஆடியன்ஸ் ரியாக்ஷன்?
நல்லா இருக்கு. எல்லாரும் வந்து சூப்பரா நடிச்சிருக்கிறீங்க, நல்லா வந்திருக்கு படம். இந்த கட்டி பிடிச்சி இது பண்ணக்குள்ள எனக்கு எனில ஒரு சந்தோஷம். ஏன்னா ஏற்கனவே நான் அது பாத்தீங்க தானே நீங்கள் எப்படி வந்தாங்க ஆடியன்ஸ்.
ஃபுல் பேக்கேஜ் ஐயா. சினிமா
ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்ப நாங்க என்னதான் செஞ்சு வேற வேற விஷயம் செஞ்சுட்டு போனாலும் இது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா இப்ப நாங்க அப்படியே இவன் இப்படி நடிச்சிருக்காண்டா, இல்லை அவங்க சந்தோஷப்படுற பார்க்க எனக்கே எண்ணில என்ற சந்தோஷமா இருக்கு. இப்படி எங்களை ஆடியன்ஸ் எங்களை ஆதரவு தராங்களேன்னு பெரிய சந்தோஷமா இருக்கு. முக்கியமா இதுல வந்து இயக்குனர் கந்தசாமி லோககாந்தனுக்கு நன்றியை சொல்லணும். அடுத்து அன்பு மயில் அண்ணா ப்ரொடியூசர், ஏவிடி ப்ரொடியூசர், அவங்க ரெண்டு பேரும் இல்லாட்டிக்கு எங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்காது. அதே மாதிரி மான்விழி, தசாங்கன், பரதன் எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. அடுத்து சயா, அப்படியே இந்த படத்துல வந்த எல்லாருமே அவங்களோட அவங்களோட டைமிங்க்கு அவங்களோட இதுக்கு எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. இங்க வந்து யாருக்கு ஹீரோ அப்படின்னு இல்லை, கதை தான் ஹீரோ. நீங்க பாத்துட்டீங்க, உங்களுக்கு சொல்ல தேவையில்ல.
உண்மை உண்மை.
வந்த எல்லாருக்குமே ஸ்கோப் இருக்கு இந்த படத்துல. வந்து தனியா அவருக்கு மட்டும் இவருக்கு மட்டும் அப்படி இல்லை. இங்க வந்த நடிகர்கள் எல்லாருக்குமே அவங்க தான் நடிகர் அப்படின்றதான் இந்த படமே. கட்டாயம் வந்து பாருங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கே விளங்கும். இது என்ன 2 வருஷத்துக்கு முதல் எடுத்ததுதான். ஆனா இப்பத்தி எதுக்கு நாங்க போடுறோம், இவ்வளவு பெரிய இதை நாங்க கொண்டு வந்து இந்த திரையரங்குக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ண திரையரங்குக்கு சப்போர்ட் பண்ண தியேட்டருக்கு நாங்க நன்றி சொல்லணும்.
மக்களுக்கு தேவையான ஒரு விஷயம்.
இது மாதிரி எல்லா தியேட்டரும் உரிமையாளர்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா எங்களோட படைப்புகளை வெளியில கொண்டு வரலாம். இன்னும் நிறைய எங்களோட வர இருக்குது, எல்லாத்துக்கும் நீங்க ஆதரவு தாங்க. அடுத்தடுத்த ஷோ இருக்கு, அடுத்த 1.5 ஷோ இருக்கு, அதுக்கப்புறம் 3.5 ஷோ இருக்குது. மேக்சிமம் வராங்க வாங்க, நாங்க அடுத்தடுத்த அப்டேட் தருவோம். இன்னும் எங்களோட தியேட்டர்கள் எல்லா தியேட்டர்களும் ரிலீஸ் பண்ற ரெடியா இருக்கிறோம். எல்லாரும் வந்து உங்களோட ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே.
மக்கள் வாழ்த்து, அதாவது மக்கள் கொண்டாடி இருக்கின்றார்கள். முதல் ஷோவை பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்தடுத்தது நடக்க போகுது. அப்பாவா மாறினதில்லை, கதைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நடிக்கிறார்களும் உழைக்கணும். நான் அவருக்கு கொஞ்சம் கூடுதலாக உழைச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். உடம்ப கூட குறைச்சிருக்கேன் சில கட்டத்தில். ஏன்னா அவர் கேட்ட சீன் வந்து ஒரு லவ் சீன் வேணுமென்ன ஆரம்ப இது.
முன் ஆரம்ப இது.
அப்போ நான் ஒரு 10 நாள் எடுத்து செய்தது.
Right right right.
ம்.
நீங்க சொன்ன மாதிரி உண்மையிலேயே இந்த கதையில வந்து நிறைய திருப்பு முனைகள், எதிர்பார்த்த ட்விஸ்ட்கள் நிறைய இருந்துச்சு.
ஓ.
உண்மையிலே எதிர்பார்க்கல எப்படி ஒரு ஈழத்துல எப்படி படைப்பு, அதாவது ஆரம்பத்துல இருந்து முடிவு வரையுமே எந்த தொய்வுமே இல்லாம கதைகள்லாம் தோணுச்சு. அதுக்குள்ள உங்களோட திருப்பு முனைகள் பார்க்கல உண்மையிலேயே நல்ல இதா இருக்குண்ணா. வாழ்த்துக்கள் அண்ணா.
இயக்குனர் அதை தெரியும் தானே. இப்போ படங்கள் தொடர்ந்து நிறைய படங்கள் வர்றபடியால் அதை பார்த்து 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 செவிக்கு செவிக்கு செய்தது. நாங்கள் லோகாந்தன்னு நானும் இப்போ திரையில் உணர்ந்து காட்டிட்டோம். இதுக்கு வந்து திரைமறைவில் வந்து என்னுடைய துணைவியார் இருக்கிறா, பார்த்து கொண்டு இருப்பா. அவாக்கு நன்றிகள். அடுத்தடுத்த திரையில் வந்து அவ வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சந்திப்போம்.
ஓகே. மற்ற வந்து நீங்க வந்து ஈழத்து சினிமால வந்து கிட்டத்தட்ட எவ்வளவு 10 வருஷத்துல இருக்கீங்களா? அதில் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்த புதுமுக நடிகர்கள், அதாவது உண்மையிலே தசாங்கன் வேலை நடிகர்கள் நம்ம எதிர்பார்க்கல, உண்மையிலே ஒரு வேற லெவலில் இருந்துச்சு.
அதான் நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா குறும்படத்துலேருந்து பாட்டிலிருந்து ஒரு பாட்டில் வந்தாக்கள் ஒரு குறும்படத்தில் வந்தால் மற்றதில் வைக்கிறது குறைவு. அப்படி தான் செய்திருக்கணும் போல படைப்புகளையும் வந்து எல்லாரும் வந்து அந்தந்த வேலையில் போயிட்டுனா நான் வந்து அந்த வேலையிலே நிற்கிறேன்.
மற்ற வந்து நீங்க முதல் நேராக சொல்லியிருந்தீங்க இந்த படத்துல நான் மட்டும் ஹீரோ இல்லை, காதல் தான் ஹீரோ. உண்மையிலேயே அதை நான் இப்போ ஒத்துக்கொள்றேன், வேற லெவல்.
ஒத்துக்கொள்ளணும். வேணும்னு நான் சொன்ன விஷயம் தானே. அதாவது படியல் வந்து நல்லா நடிச்சிருக்காங்க.
அதான்
அதை பார்த்த நீங்கள் தானே, என்னை நீங்கள் தான் சொல்லணும், நாங்கள் கேட்கணும்.
அது உண்மையிலேயே நீங்க சொன்ன மாதிரி தான் வேற லெவல் என்ன. ஓகே.
நன்றி.
உண்மையிலேயே படம் வேறு லெவல் நான் சொல்லணும். பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து முடிவு வரையுமே எந்தவித போரிங்குமே இல்லாமல் கதைக்கெல்லாம் மிக நல்ல அருமையாக இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா ஏராளமான ட்விஸ்ட் எல்லாம் இருக்குது இந்த படத்தில். புதுமுக நடிகர்கள் என்று யாருமே சொல்ல முடியாது. அந்த இடத்துக்கு அவையில் நல்ல நடிப்பு இருந்துச்சு. கட்டாயம் இதை வந்து நீங்கள் எல்லாம் தியேட்டரில் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா 10:30க்கு 1:30க்கு 3:30க்குன்னு சொல்லி தினசரி 3 காட்சிகள் இங்கே திரையிடப்படுது. எங்களுடைய ஈழத்தின் திரைப்படம் மறக்காம எல்லாரும் வந்து பாருங்க. கட்டாயம் உங்களோட ஆதரவு கொடுங்க.